தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ட்ரம்ப் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வரியை ஏத்துனாரு. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு நாள் முடியல, அதுக்குள்ள மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏத்திருக்காரு. மொத்தமா ஐம்பது சதவீத வரி என்பது இந்தியாவினுடைய ஏற்றுமதி பொருளுக்கு, அமெரிக்காவில நாம ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருளுக்கு ட்ரம்ப் வந்து வரியை ஏத்திட்டாரு. இப்போ முதல்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் போட்டவர் திடீர்னு ஏன் இருபத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா போட்டாரு அப்படின்னா, அவருக்கு சென்ற ஒரு செய்தி, இந்தியாவிலிருந்து அவருக்கு சென்ற ஒரு செய்தி தான் இப்ப திடீர்னு இருபத்தஞ்சு சதவீதம் இருந்த வரிய ஐம்பது சதவீதமா உயர்த்தியதற்கு காரணமா சொல்லப்படுது. இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாத இறுதியில் சீனாவிற்கு செல்வார். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க இருக்கிறார் என்ற ஒரு தகவல் ஊடகங்கள்ல வெளியாச்சு. அந்த தகவல் வெளியான உடனே அடுத்த ஒரு சில நிமிடங்களில் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரியை விதித்து விட்டார். இப்போ உளவுத்துறை மூலமாக ஏற்கனவே இந்த தகவல் எல்லாம் அமெரிக்காவுக்கு போயிருக்கும். ஏன்னா இந்தியாவுல தேச துரோகிகள் அதிகமா இருக்காங்கல்ல, அமெரிக்க விசுவாசிகள், வெள்ளக்காரனோட விசுவாசிகள், அப்புறம் வந்து அரபு நாட்டு விசுவாசிகள், இப்படி பல விசுவாசிகள் இந்தியாவுல இருக்கிறாங்க. அப்ப இந்தியாவுல பல அரசு துறைகள்லயே அவங்க வேலை பார்க்கறாங்க. அப்ப இவர்கள் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீனா செல்ல போகிறார் என்ற தகவல் உட்பட அனைத்துமே வந்து அமெரிக்காவுக்கு ஏற்கனவே போயிருக்கும். ஆனா இந்தியா தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் பொறுமையா இருப்போம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் பொறுமையா இருந்து தற்பொழுது வரியை உயர்த்தி இருக்கிறார். சரி, இப்போ இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீனா போறாரு அப்படிங்கிறது மட்டும்தானே தகவல் வெளியாச்சு. இதனால அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீனாவிற்கு சும்மா போகல, ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள போகிறார். இந்தியாவும் சீனாவும் நட்பு நாடுகளாக மாறப்போகின்றன. சீனாவோடு இனிமேல் நட்போடு செல்லலாம், எல்லை பிரச்சனை இனிமே வேண்டாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி சமரசமா போயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இந்தியா வந்திருக்கிறது. சீனாவும் அதற்கு உடன்பட்டிருக்கிறது. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீன பயணம் செல்வதற்கு அந்த திட்டமிடுவதற்கு முன்பாக இங்க இந்தியாவுல சீன தூதரக அதிகாரிகளோடு நம்ம மத்திய அரசு அதிகாரிகள் எல்லாம் பேசியிருக்கிறாங்க. இது மாதிரி இந்தியாவும் சீனாவும் ஒன்னா போகலான்னு முடிவு பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய சீன தூதரக அதிகாரிகளோடு பேசிய பிறகு இங்க இருக்கக்கூடிய சீன தூதரக அதிகாரிகள் அங்க சைனாவை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இந்தியா வந்து சமரசமா போவதற்கு பேசலாம் பேசலாம்னு இருக்கிறாங்க. சோ அமெரிக்காவினுடைய எதிர்ப்பு வந்து இங்க அதிகமா இருக்கு. அதிகமான வரி விதிப்பால இந்தியா அமெரிக்காவிற்கு எதிராக மாறிக்கொண்டிருக்கிறது. நாமளும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இந்தியாவை நட்பு நாடா மாத்திடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சீனாவும் வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீனா செல்கிறார். அது மட்டும் இல்லாம அங்கிருந்து ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களையும் பிரதமர் சந்திக்க இருக்கிறார். சோ இந்திய பிரதமர், சீன அதிபர், ரஷ்ய அதிபர் மூன்று பேரும் ஒன்று சேர இருக்கிறார்கள். இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு அமெரிக்காவால மீண்டு எழ முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஆணிவேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டாலர் தாங்க. அவங்க வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்றாங்க, அவங்க வந்து நிறைய பொருட்களை வந்து பல நாடுகளுக்கு விற்பனை பண்றாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய டாலர். அந்த டாலர்ல உலக நாடுகள் பல நாடுகள் டிரான்சாக்சன் பண்றாங்க. அதுதான் வந்து அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கிறது. அமெரிக்கா வந்து நிறைய கடன் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த வாங்கின கடனை எல்லாம் வந்து அதற்கு வந்து அதை சரி கட்டணும் அப்படின்னா இவங்க வந்து அந்த டாலர் மூலமாக டிரான்சாக்சன் செய்வதை அதிகரிக்கணும். உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் அமெரிக்காவினுடைய டாலர் மூலமாக டிரான்சாக்சன் செய்யறாங்க அப்படின்னா அது அமெரிக்காவிற்கு வருமானம் தான். கிட்டத்தட்ட இந்த வருமானம் தான் அமெரிக்காவோட மெயின் பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் பாத்தீங்கன்னா, இப்ப அரபு நாடுகள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய முக்கியமான ஏற்றுமதி, முக்கியமான வருமான ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயில் தான். ஆனா இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல இங்க உள்நாட்டு உற்பத்தி பொருட்கள் இருக்கிறது. இங்கேயே வந்து அதிக மக்கள் வாங்கும் திறன் உள்ள மக்களாக இருக்கிறார் அப்ப இருக்கிறாங்க. அப்ப உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நாட்டு பொருட்களை நம்ம மக்களே வாங்கினாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பொருளாதாரம் உயரும் அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்தோட கணக்கு. சோ இந்தியா யாரை நம்பியும் இல்ல. ஆனா அமெரிக்கா இந்த டாலரோட டிரான்சாக்சனை நம்பி தாங்க இருக்கு. என்னதான் அமெரிக்கா வந்து உலக நாடுகளுக்கு பல பொருட்களை ஏற்றுமதி பண்ணாலும் அவங்க பொருளாதாரம் வலுவாக இருந்தாலும் இந்த டாலர் டிரான்சாக்சன் வந்து குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா அமெரிக்கா வலுவிழந்து விடும். அதற்கு பிறகு அமெரிக்காவால எழ முடியாது. ஏன்னா இப்போ இந்த டாலர் டிரான்சாக்சன் இல்ல அப்படின்னா மேனுபேக்சரிங் மற்றும் எக்ஸ்போர்ட் இதை நம்பிதான் அந்த நாடு இருக்கணும். ஆனா எந்த ஒரு உழைப்புமே இல்லாம வருமானம் வரக்கூடிய ஒரு வழி அமெரிக்காவுக்கு இருக்கு அப்படின்னா அது இந்த உலக நாடுகள் டாலர்ல டிரான்சாக்சன் பண்றதுதான். சோ உலக நாடுகள் டாலர் மூலமாக வர்த்தகம் செய்வதை நிறுத்திவிட்டால் அமெரிக்காவினுடைய அடிமட்டமே வந்து, அதாவது அந்த பேஸ்மெண்டே வந்து ஆட்டங்காணும். ஏன்னா அந்த டாலர் டிரான்சாக்சன் இல்ல அப்படின்னா அப்புறம் இவங்க வந்து இன்னும் மேனுபேக்சரிங் அதிகப்படுத்தணும், உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்தணும், நிறைய வேலை செய்யணும், வேலை செஞ்சு சம்பாதிக்கணும். சோ அமெரிக்காக்காரன் வந்து வேலை செய்யாம எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு அதற்கு கண்டுபிடித்த ஒரு வழிதான் இந்த டாலர் மூலமாக நடக்கக்கூடிய டிரான்சாக்சன். சோ அதற்கு எதிராகத்தான் தற்பொழுது India, China, Russia ஆகிய நாடுகள் ஒன்று சேர்கின்றன. இதுல வடகொரியாவும் உள்ள வருது, அதே போல பிரேசிலும் உள்ள வருது. சோ brics, இந்த brics நாடுகள் இன்னும் வலுவடைய போகிறது. இந்த brics கூட்டமைப்புல இன்னும் பல நாடுகள் உள்ள வர இருக்காங்க. இந்தியாவினுடைய பேச்சை கேட்டு இனிமே நாங்க இந்திய ரூபாயில வர்த்தகம் செய்ய போறோம், நாங்க வந்து டாலர்ல வர்த்தகம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல நாடுகள் இருக்காங்க. இந்தியாவை பின்பற்றக்கூடிய பல நாடுகள் இன்னமும் நம்ம ஆசிய கண்டத்திலே இருக்காங்க.
அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் ட்ரம்ப்புக்கு எரிச்சலை ஏற்படுத்துது. சோ டாலருக்கு எதிராக இந்த நாடுகள் ஒன்று சேருகின்றன அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு எரிச்சல். ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்துல சீனா இந்தியாவினுடைய அந்த ஆயில் கன்சப்ஷன் இருக்கு இல்லையா, அவங்க வாங்கக்கூடிய திறன் அதுதான் வந்து அதிக முக்கிய பங்கு வகிக்குது. சோ அதனால வந்து அதை நிப்பாட்டணும்னு ட்ரம்ப் நினைக்கிறாரு. ஆனா இவங்க மட்டும் ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் வாங்குறாங்க, இவங்க ரஷ்யா கிட்ட இருந்து அணு ஆயுதம் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்களை வாங்குறாங்க. நிறைய இறக்குமதி வந்து ரஷ்யாவில இருந்து அமெரிக்கா பண்றாங்க, ஐரோப்பிய நாடுகள் பண்றாங்க. ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யாவிலிருந்து பைப் லைன் மூலமாக கேஸ் என்பது செல்கிறது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஜெர்மனி, இங்கிலாந்து, பிரான்ஸ், பிரிட்டன் இப்படி பல நாடுகளுக்கு, இத்தாலி உட்பட மொத்த ஐரோப்பிய யூனியனுக்குமே ரஷ்யாவிலிருந்து பைப் லைன் மூலமாக கேஸ் போகுது. அப்ப இதையெல்லாம் இந்தியா வந்து கேக்குறாங்க. அப்ப நீங்க வந்து உங்களுக்கு தேவையானதை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிக்கிறீங்க, நாங்க எங்களுக்கு தேவையானதை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடாதா? இந்தியா என்பது நூற்று நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய நாடு. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தினந்தோறும் உணவு வேணும், உடுத்த உடை வேணும், ஆயில் கன்சம்ஷன் வேணும், டிரான்ஸ்போர்ட் இருக்கணும். நூத்தி நாற்பது கோடி மக்களும் இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வாழணும். அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம உணவு போய் சேரணும், குடிநீர் போய் சேரணும், அவங்களுக்கு வந்து ஆயில் கேஸ் போய் சேரணும். இப்படி நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு தேவையானவற்றை நாம இந்தியா செய்யணும் அப்படின்னா நாம குறைவான விலையில நமக்கு எங்க பொருள் கிடைக்குதோ அங்கதான் வாங்க முடியும். ரஷ்யா கிட்ட நமக்கு குறைவான விலையில ஆயில் கிடைக்குது, கேஸ் கிடைக்குது அப்படின்னா அங்கதான் நாம வாங்க முடியும். ஏன்னா நம்மளுடைய மக்கள் தொகை என்பது அதிகமாக இருக்கிறது. சோ இதை சொன்னா அமெரிக்காக்காரன் ஏத்துக்க மாட்டேங்கிறான். சோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்தியா வளர்ந்து வருகிறது, வளர்ந்து வரக்கூடிய இந்தியாவை முடக்க வேண்டும் என்பதுதான் இந்த வெள்ளக்காரங்களோட ஒரு எண்ணம். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா ஒன்றியம் இது எல்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் இந்தியாவை முடக்க நினைக்கிறாங்க. அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தான் நரேந்திர மோடி அவர்கள் சீனா செல்ல இருக்கிறார். India, China, Russia மூன்று நாடுகளும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு உலகத்துல இவங்க தான் பவர். இவ்வளவு நாளா வந்து இந்தியாவும் சீனாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா பிரிக்ஸுக்குள்ள இந்தியாவும் இருந்துச்சு, ரஷ்யாவும் வந்து முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்படி இந்தியாவையும் சீனாவையும் ஒன்று சேர்ப்பது, இது வந்து முடியாத காரியமா இருக்கே அப்படின்னு ரஷ்யா வந்து பல முறை முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் தற்பொழுது இந்தியாவும் சீனாவும் ஒன்று சேருகின்றன. ரஷ்யா முன்னிலையில் இரண்டு நாடுகளும் ஒன்று சேர இருக்கின்றன. நானும் வந்து ரொம்ப நாளா இதை எதிர்பார்த்த ஒண்ணுதான். சோ இந்தியாவும் சீனாவும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா உலகத்துல யாராலும் அசைக்க முடியாது. அந்த அளவிற்கு வலுவான மக்கள் தொகையும் வலுவான பொருளாதாரமும் இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கக்கூடிய நாடுகள் இந்தியாவும் சீனாவும். உலகத்திலேயே அதிக மக்கள் தொகையை கொண்டிருக்கக்கூடிய இரண்டு நாடுகள் ஒன்னா இருந்தாங்க அப்படின்னா அமெரிக்கா இல்லைங்க, அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், பிரிட்டன் எந்த நாடு வந்தாலும் இங்க இந்த நாடுகளோட கூட்டமைப்பு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆக்சுவலா வந்து இப்ப உலகம் ரெண்டா பிரியுது. என்ன அப்படின்னா அமெரிக்க நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அந்த மேற்கத்திய நாடுகள்லாம் ஒரு பக்கம், இந்த பக்கம் ஆசிய நாடுகள்லாம் ஒரு பக்கம், இப்படி ரெண்டா பிரியுது. இப்படி பிரிந்துதான் மூன்றாம் உலக போர் இதன் மூலமா தான் வரப்போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு நம்ம ட்ரம்ப் வேற மூன்றாம் உலக போரை தொடங்கி வைக்கும் விதமாக அணு ஆயுதம் தாங்கிய இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யா பார்டர்ல, ரஷ்யாவோட கடல் எல்லையில போய் நிப்பாட்டி வச்சிருக்கிறாரு. இது அடுத்த கட்டமா வந்து ரஷ்யாவும் சீனாவும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கடல் எல்லையில இவங்க போர் பயிற்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ட்ரில் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. சோ எங்களாலையும் உங்களை எதிர்க்க முடியும் அப்படின்னு ரஷ்யாவும் சீனாவும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. கூடிய விரைவில் இந்தியாவும் போய் சேருது. இப்ப பிரேசிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா பக்கம் தான் இருக்கிறாங்க. பிரேசில் வந்து என்னதான் அமெரிக்க கண்டத்துல இருந்தாலும் அவர்கள் அமெரிக்காவிற்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். சோ brics ல வந்து பிரேசில் முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. ஆக மொத்தம் அமெரிக்காவிற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு, ஒரு கூட்டணியை வந்து இங்க ரஷ்யா, சீனா, இந்தியா மூன்று நாடுகளும் சேர்ந்து உருவாக்க போறாங்க. இதன் மூலமாக இந்தியாவுக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா வந்து அதிக வரி போட்டாங்க, இனிமே நம்ம திருப்பூர்ல இருந்து எப்படி ஏற்றுமதி பண்றது, திருப்பூர்ல இருந்து ஒரு பீஸை வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஐம்பது பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்குற மாதிரி இருக்குமே அப்படின்லாம் வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஏன்னா அமெரிக்காவை விட்டா நமக்கு வேற வர்த்தக கூட்டாளியே இல்லையா, இன்னும் நிறைய நாடுகள் இருக்கு. நம்ம நாட்டினுடைய பொருட்களை வாங்குவதற்கு நிறைய நாடுகள் தயாராக இருக்கின்றன. சோ நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டை அமெரிக்கா கிட்ட இருந்து வேற நாட்டுக்கு மாத்துவோம். அப்படி மாத்திட்டோம் அப்படின்னா நமக்கான வருமான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியாவில இப்ப சமீபத்துல ஒரு க பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியர்கள் இந்தியாவினுடைய தயாரிப்பை வாங்குங்கள். சோ இந்தியர்களே நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கும். சோ நம்மளுடைய மிகப்பெரிய மக்கள் தொகையை, மிகப்பெரிய மார்க்கெட்டை பல நாடுகள் யூஸ் பண்றாங்க. ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் அவங்களோட பொருட்களை இங்க வித்து வியாபாரம் பண்றாங்க. சோ நம்ம நாட்டு மக்கள் நம்ம நாட்டு பொருட்களையே வாங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு மூலமாக வரக்கூடிய பொருளாதார இழப்பை நம்மளால சரி பண்ண முடியும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்புறாரு. நம்ம நாட்டு மக்கள் நூத்தி நாற்பது கோடி பேரும் இந்திய பொருட்களையே பயன்படுத்தினாங்க அப்படின்னா, நம்ம உள்நாட்டு பொருட்களையே பயன்படுத்தினாங்க அப்படின்னா, சோ நம்ம வந்து அந்த பொருளாதார இழப்பை சரி செய்ய முடியும். நாம எதையும் இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல. அமெரிக்காவை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. சோ நம்ம நாட்டுல தயாரிக்கக்கூடிய பொருட்களை நம்ம மக்கள் வாங்குங்க அப்படிங்கிறது தான் நரேந்திர மோடி அவர்கள் சொல்கிறார். அதையும் நாங்க தான் நம்மளும் நம்மளும் அதை சொல்றோம். சோ நம்ம நாட்டு பொருட்களை பயன்படுத்துங்க. நம்ம நாட்டு நிறுவனங்கள், நம்ம நாட்டுல எந்த பொருட்கள்லாம் உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னு பாருங்க. சில வெளிநாட்டு நிறுவனங்கள் நம்ம நாட்டுல வந்து தொழிற்சாலை அமைச்சு பொருளை உற்பத்தி பண்ணுவாங்க. அப்படி இருந்தாலும் நீங்க அந்த பொருளை வாங்கலாம். அதன் மூலமாக இந்தியாவிற்கு லாபம் தான். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய நிறைய லக்ஸரி கார்ஸ் எல்லாம் இருக்கு, லெக்சஸ் மாதிரியான கார்ஸ். இந்த மாதிரியான லக்ஸரி கார்ஸ் எல்லாம் வந்து இங்க மேனுஃபேக்சரிங் கிடையாது. அமெரிக்காவுல மேனுஃபேக்சரிங், இந்தியாவுக்குள்ள நேரடியா அவங்க இறக்குறாங்க. ஸோ அதற்கு வந்து இந்தியா ஐம்பது சதவீதத்துக்கு மேல டாக்ஸ் போடுறாங்க. அதன் மூலமாக அது லக்ஸரி காரா இருக்கு. எதனால இப்படி வந்து அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த சொகுசு கார்களுக்கு அதிக டாக்ஸை இந்தியா போடுறாங்க அப்படின்னா, இங்க இந்தியாக்குள்ள உள்நாட்டுல கார் உற்பத்தி செய்யக்கூடிய இந்தியாவினுடைய நிறைய தொழில் நிறுவனங்கள் இருக்கு, நம்ம உள்நாட்டு நிறுவனங்கள் இருக்கு. இந்த உள்நாட்டு நிறுவனங்களினுடைய வியாபாரம் பாதிக்கப்படும். உள்நாட்டு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டா இந்தியாவுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும், உள்நாட்டு உற்பத்தி பாதிக்கப்படும். அதனாலதான் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய கார்களுக்கு அதிகமான வரிய இந்தியா போடுறாங்க. கார் மட்டும் இல்ல, வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் இந்தியா அதிக வரி போடுறதுக்கான காரணம், டிவில இருந்து கார் வரைக்கும் அதிக வரி போடுறதுக்கான காரணமே உள்நாட்டுல உற்பத்தி குறைந்து விடக்கூடாது, உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கணும். உள்நாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனங்கள், நம்ம நாட்டு சொந்த நிறுவனங்கள், இவங்க வந்து பயன் பெற்றாதான், இவங்க லாபம் அடைந்தாதான் இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்பது உயரும். ஒரு நாட்டோட பொருளாதாரம் உயர்றதுக்கு உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. இதன் காரணமாக தான் நாம வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு அதிக டாக்ஸ் போடுறோம். அது புரியாம இங்க நிறைய பேர் வந்து இந்தியா தாங்க அதிக வரி போடுறாங்க, ஒரு காருக்கு எவ்வளவு வரி போடுறாங்க, ஒரு டிவிக்கு எவ்வளவு வரி போடுறாங்க, சோனி வந்து இங்க மேனுபேக்சரிங் கிடையாது, வெளியில இருந்து வருது, சரிங்களா? சோ இந்த மாதிரி வந்து டிவி அப்புறம் வந்து காரு, இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்களுக்கெல்லாம் அதிக வரி போடுவதற்கான காரணத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சோ விரைவில் India China Russia ஒன்று சேர இருக்கின்றன. பார்க்கலாம் அமெரிக்காவை எதிர்த்து இந்த கூட்டணி எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத. நிச்சயமா இனிமே அமெரிக்காவை இந்தியா வந்து நட்பு நாடு பட்டியலில் வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று.